நேரடி பதாகை திறந்து வைக்க நமது நிறுவனர் ஐயா நம்மளை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்.
விவசாயிகளே ஒன்று கூடுவோம், நம் உரிமைகளை மீட்டெடுப்போம். பறக்குது பார், பறக்குது பார், விவசாய சங்க கொடி பறக்குது பார், பறக்குது பார், பறக்குது பார், விவசாய சங்க கொடி பறக்குது பார், பறக்குது பார், பறக்குது பார், விவசாய சங்க கொடி பறக்குது பார். விவசாயம் செய்வோம், விவசாயம்.
எல்லா பொருளுக்கும் உரிய விலை கிடைக்க வேண்டும். நெல்லாகட்டும், கரும்பாகட்டும், மணிலாகட்டும், அத்தனைக்கும் ஒரு உரிய விலை கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் நாம் போராடி கொண்டிருக்கிறோம். பத்தம்ச கோரிக்கையை வற்புறுத்தி போராடினோம். அந்த கோரிக்கையில் அரசின் கவனத்திற்கு சென்றிருக்கிறது.
தலைவர் செட்டிக்குப்பம் தலைவர் ஹரிகிருஷ்ணன்.
நம்ம தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் என்பது ஜாதி, மதம், கட்சி, அரசியல் சார்பற்றது என்பதை நீங்கள் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு இருக்கக்கூடிய விவசாயிகளை நாலா பிரிச்சு ஆறா உடைச்சு ஏழு கேஸ் வாங்கி கொடுக்கறதுக்கு இந்த இயக்கம் இந்த ஊருக்கு வரல என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். உழவர் பெருமக்களாகிய நாம் நம்முடைய வாழ்வாதார முன்னேற்றத்திற்காக, பொருளாதார முன்னேற்றத்திற்காக, வருமான முன்னேற்றத்திற்காக பிரச்சனைகள் ஒரு பிரச்சனை ஒரு விவசாயிக்கு வரும்போது எல்லோரும் இணைந்து நின்று அந்த பிரச்சனை ஒட்டுமொத்த விவசாயிகளுக்கு வந்த பிரச்சனையாக நின்று எதிர்கொள்வதற்காக இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது.
தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் கொடியேற்று விழா மற்றும் பதாகை திறப்பு விழா. உழவன் முரசு செய்திகள் வாசிப்பவர் வெல்கேஷ் வெங்கடாச்சலம். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் பல்வேறு மாவட்டங்களில் கிராமங்கள் தோறும் கிளை அமைக்கும் பணியை மேற்கொண்டுள்ளது. அந்த வகையில் கடந்த ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி பதினொன்று எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் ஒன்றியத்தில் கீழ்ப்புத்துப்பட்டு, கூனிமேடு, செய்யாங்குப்பம் மற்றும் செட்டிக்குப்பம், அனுமந்தை, கீழ்பேட்டை, வண்டிப்பாளையம், கந்தாடு, சிறுவாடி நகர், நல்லம்பாக்கம், ராயநல்லூர், குரூர், வன்னிப்பேர் மற்றும் வட நெற்குன்றம் ஆகிய பதினான்கு இடங்களில் கிளை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி, மாநில பொதுச் செயலாளர் சு முத்து விஸ்வநாதன், மாநில கரும்பு விவசாயிகள் அணி செயலாளர் ஆர் ஆர் சக்திவேல் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சங்கத்தின் கொடியேற்றி பதாகையை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினர்.
தலைவர் செட்டிக்குப்பம் தலைவர் ஹரிகிருஷ்ணன்.
பறக்குது பார், பறக்குது பார், பறக்குது பார், பறக்குது பார். உழவர்களின் உரிமை கொடி, உழவர்களின் உரிமை கொடி. பறக்குது பார், பறக்குது பார், பறக்குது பார், பறக்குது பார். உயரட்டும், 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 உயரட்டும். உழவன் வாழ்வு உயரட்டும், உழவன் வாழ்வு உயரட்டும், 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 உயரட்டும். உழவன் வாழ்வு உயரட்டும், உழவன் வாழ்வு உயரட்டும். செழிக்கட்டும், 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 செழிக்கட்டும். உழவன் வாழ்வு செழிக்கட்டும், உழவன் வாழ்வு செழிக்கட்டும். வாழ்க, வாழ்க, வாழ்கவே, வாழ்க, வாழ்க, வாழ்கவே. விவசாயிகள் வாழ்கவே, விவசாயிகள் வாழ்கவே. தமிழக விவசாயிகள், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், பாதுகாப்பு சங்கம். வாழ்க, வாழ்க, வாழ்கவே, வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
விழாவிற்கு விழுப்புரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் ரா சந்திரபிரபு, கிழக்கு மாவட்ட அவைத்தலைவர் மு உலகநாதன் ஆகியோர் தலைமை வகித்தனர். ஒன்றிய தலைவர் ஏ வேணுகோபால், ஒன்றிய செயலாளர் எம் பிரகாஷ், ஒன்றிய பொருளாளர் டி ஜெயக்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சங்கத்தின் கிளை நிர்வாகிகள், விவசாயிகள் பலர் இதில் கலந்து கொண்டனர். அதன் பிறகு மாலை ஏழு மணி அளவில் வட நெற்குணத்தில் கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் நூறுக்கும் மேற்பட்ட உள்ளூர் விவசாயிகள் கலந்து கொண்டனர். மறுநாள் ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி பன்னிரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று விழுப்புரம் மாவட்டம் மயிலம் ஒன்றியத்தில் தழுதாளி, குணமங்கலம், பேரணி, கொத்தமங்கலம், நெடி, ஆலகிராமம், ரெட்டணை ஆகிய ஏழு இடங்களில் கிளை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி, மாநில பொதுச் செயலாளர் சு முத்து விஸ்வநாதன், மாநில கரும்பு விவசாயிகள் அணி செயலாளர் ஆர் ஆர் சக்திவேல், மாநில இளைஞரணி செயலாளர் செஞ்சி கு ரமேஷ் ஆகியோர் சங்கத்தின் கொடியேற்றி பதாகையை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினர்.
இந்த கொத்தமங்கலம் கிளை கூட்டத்துக்கு அன்னைக்கு வந்தா கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேற்பட்ட அந்த கொட்டு மழையிலையும் கூட நீங்க கூட்டத்தை பேசுங்க, நடத்துங்க, நாங்க இருக்கிறோம்னு சொல்லிட்டு இந்த மக்கள், இந்த மகளிர் எல்லாம் பார்த்தா அன்னைக்கு இதே மாதிரி மகளிர் வந்திருந்தாங்க. மிகப்பெரிய ஈஸியான ஒரு கிராமம். விவசாயிகள்லாம் ஒன்றிணைக்கிறது தான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், இந்த கட்சி, மதம், ஜாதி எதுவுமே இல்லை. நம்மளுடைய விவசாயிகளை ஒன்றிணைக்கிறதா நாங்க வந்துக்கிறோம். இதுல காசு பணம் எதுவுமே எடுத்து போறது இல்லை. நம்மளுடைய போராட்ட குணத்திற்கு, நம்ம உரிமையை மீட்கிறதுக்கு, நம்மளுக்கு விளை பொருளுக்கான விலையை தேர்வு செய்வதற்காக தான் வந்துக்கிறோம். வெளிநாட்டில் விளையக்கூடிய இந்தோனேசியா, மலேசியா, தாய்லாந்து விளையக்கூடிய அந்த பாமாயில், அந்த பாமாயில் வந்து உலகத்திலேயே தரத்துல கடைசி இடம். இன்னைக்கு நம்ம உடம்பு கெட்டு போனதுக்கு, நோயாளியானதுக்கு காரணம் அதுதான். ஹோட்டல்ல இருந்து பேக்கரி வரைக்கும் அதுதான். பத்தாவதுக்கு மாசம் ஒருக்க ரேஷன் கடையில ஒரு லிட்டர் பாமாயில் கொடுக்குறான் ஒரு குடும்பத்துக்கு. தமிழ்நாட்டுல ரெண்டு கோடி ரேஷன் கார்டு இருக்குது. ரெண்டு கோடி ரேஷன் கார்டுக்கு ரெண்டு கோடி லிட்டர் பாமாயில நம்ம அரசாங்கம் எங்கிருந்து வாங்குது? நம்ம கட்டுற வரி பணத்தை எடுத்துக்கொண்டு மலேசியாவில், இந்தோனேசியாவில் இருக்கக்கூடிய முதலாளிமார்கிட்ட இருந்து பாமாயில வாங்கிட்டு வர்றான். எவ்வளவுக்கு வாங்குறான்? ஒரு லிட்டர் நூறு ரூபாய்க்கு வாங்குறான். நம்மளுக்கு எவ்வளவு விற்கிறான்? இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிறான். அப்ப இந்த எழுபத்தஞ்சு ரூபாய் யாரு கொடுக்குறா? அரசாங்கம் நூறு ரூபாய்க்கு வாங்கி எப்படி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குதுன்னா, நாமெல்லாம் கட்டுற வரி பணத்திலிருந்து அரசாங்க கஜானாவுக்கு போகக்கூடிய அந்த பணத்திலிருந்து ஒரு லிட்டர் எழுபத்தஞ்சு ரூபாய் மானியம் கொடுக்குறான்.
அந்த எழுபத்தஞ்சு ரூபா மானியம் யாருக்கு போகுது? இந்தோனேசியா, மலேசியா, தாய்லாந்துல இருக்கிற விவசாயிக்கு போகுது. இது எவ்வளவு கேடு கெட்டது. நம்ம நாட்டுல உலகத்திலேயே தரமான கடலை எண்ணெய், மல்லாட்டை எண்ணெய் இருக்கிறது, தேங்காய் எண்ணெய் இருக்கிறது, நல்லெண்ணெய் இருக்கிறது. நம்ம விவசாயிகள் உற்பத்தி பண்றோம், நம்மளுக்கு விலை கிடைக்கல. நம்ம உற்பத்தி பண்ற நீ எடுத்து நீ புழிஞ்சு எண்ணெயா கொடுத்தீங்கன்னா உடம்புக்கு தரமான எண்ணெய் உலகத்துல இருக்கிற டாக்டர் பூரா சொல்லிட்டான். ஆனா அதையே நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் செய்யவில்லை. அதுக்கு பதிலாக வெளிநாட்டு முதலாளிகள் நம்மகிட்ட கொண்டு விஷத்தை விற்கிறதுக்காக ஒவ்வொரு ரேஷன் கடையிலையும் பாம் ஆயில் கொடுக்குறான்.
விழாவிற்கு விழுப்புரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் ரா. சந்திரபிரபு, கிழக்கு மாவட்ட அவைத்தலைவர் மு. உலகநாதன் ஆகியோர் தலைமை தாங்கினர். மேற்கு ஒன்றிய அவைத்தலைவர் பி. முருகன், கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஏ. குமார், மேற்கு ஒன்றிய செயலாளர் ஆர். முத்துவேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சங்கத்தின் கிளை நிர்வாகிகள், விவசாயிகள் பலர் இதில் கலந்து கொண்டனர். மாலை ஏழு மணி அளவில் இரட்டணையில் கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் முன்னூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
அன்பான விவசாய சொந்தங்களே, விவசாயிகளின் போராளி, விவசாயிகளின் பாதுகாப்பு விவசாயிகளின் வழிகாட்டி, தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் திரு ஈசன் முருகசாமி ஐயா வருகிறார். உங்கள் கிராமத்தில் சிறப்புரையாற்ற வந்து கொண்டிருக்கிறார். விவசாயிகளின் உரிமையை மீட்டெடுக்க வந்து கொண்டிருக்கிறார். விவசாய சங்க கொடி.
இந்த மக்களை வழிநடத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் விழுப்புரம் மாவட்டத்தில் ஆரம்பித்த இந்த நிகழ்ச்சி தமிழகம் முழுவதும் வெற்றியாக நடைபெறும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அத்தகைய செயலில் இதில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி வந்திருக்கும் எங்களது மேலான வணக்கத்திற்குரிய தலைவர் நிறுவனர் ஐயா திரு ஈசன் ஐயா அவர்களை வரவேற்று சிறப்புரையாற்றுமாறு கேட்டுக்கொண்டு, இந்த இயக்கத்தை ஆரம்பத்திலே ஆரம்பித்து இந்த மக்களுக்கான பிரச்சனையை முன்னெடுத்த திரு முத்து முத்து விஸ்வநாதன் ஐயா அவர்களையும் வணங்கி.
உலகத்துக்கே கால்வாய் வெட்டி வயல் அடித்து நெல்லை பயிர் பண்ணி சிறுதானியத்தை பயிர் பண்ணி விவசாயத்தை கற்றுக் கொடுத்த சமூகம் நம்ம தமிழ் சமூகம், தமிழ் விவசாயிகள். அப்பேற்பட்ட விவசாய சமூகம், பெரும் வரலாறும் பண்பாடும் கொண்ட இந்த விவசாய சமூகத்தை இந்த நாட்டில் சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணி வச்சிருக்கான்? விவசாயிகளையே விவசாயத்தை கேவலமாக நினைக்க வைத்து விட்டார்கள். இதுதான் இவருடைய சாதனை.
நம்மளையே ஐயோ மகனே படிச்சு எங்காச்சும் போயிரு, ஐடி கம்பெனி வேலைக்கு போயிரு, படிச்சு ஏதாச்சும் விஓ வேலைக்காவது போயிரு, தண்டல் வேலைக்காவது போயிரு, இந்த கஷ்ட நஷ்டம் என்ன நம்மளோ என்னோட கோபப்பட்டு அப்படி நம்ம குழம்பு வச்சுட்டானா இல்லையா? விவசாயிகளே விவசாயிக்கு பசங்களுக்கு பொண்ணு கொடுக்காத பண்ணிட்டானா இல்லையா? உம் ஆக விவசாயிகளே விவசாயத்தை விட்டு ஓடுவதற்கான திட்டங்களை தான் இவர்கள் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள்.
அதனைத் தொடர்ந்து ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி பதிமூன்று எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று விழுப்புரம் மாவட்டம் ஓலக்கூர் ஒன்றியத்தில் நொளம்பூர், ஏப்பாக்கம், பாங்குளத்தூர், கோனேரிக்குப்பம், பள்ளிப்பாக்கம், ஓலக்கூர், பாதிரி, ஓங்கூர், கரிக்கம்பட்டு, காட்டுப்புஞ்சை, சேந்தமங்கலம், ஆட்சிப்பாக்கம், கருப்பூர், அண்டப்பட்டு ஆகிய பதினாலு கிராமங்களில் கிளை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி, மாநில பொதுச் செயலாளர் முத்து விஸ்வநாதன், மாநில கரும்பு விவசாயிகள் அணி செயலாளர் ஆர் ஆர் சக்திவேல், மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் செஞ்சி கு ரமேஷ் ஆகியோர் சங்கத்தின் கொடியேற்றி பதாகையை திறந்து வைத்து சிறப்புரை ஆற்றினர்.
எந்த கோர்ட்டுக்கு போனீங்கனாலும் விவசாயிகள் கூட்டம் தான் அதிகம். பண வரவு செலவுல இருந்து, தட பிரச்சனையிலிருந்து, எடை பிரச்சனையிலிருந்து, உரிமை பிரச்சனையிலிருந்து, பங்கு பிரச்சனையிலிருந்து, கிணத்து தண்ணி ஓட்டுற பிரச்சனை வரைக்கும் எல்லாம் எங்க நிக்குது? கோர்ட்லயும் போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல நிக்குது. நமக்கு ஒற்றுமை இல்லாத விளைவு இதுதான். அங்க போய் வக்கீலுக்கு பல லட்சம் பணத்தை கொடுத்து அரை ஏக்கரா சண்டைக்கு அஞ்சு ஏக்கரா வித்து நாலு முறை போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அவங்ககிட்ட அசிங்க அசிங்கமா திட்டு வாங்கி சொன்னோடு கேட்கறதுக்கு நாமளே ஒற்றுமையா இருந்துக்கலாமா? இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு ஹைகோர்ட்டுக்கு போய் சமாதானமாக இருக்கு, உள்ளூர்லயே சமாதானமா இருந்துக்கலாமா? ஆக அனைவரும் ஒற்றுமையாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். நாம் ஒற்றுமையா இல்லை அப்படின்னா நம்மளை பிரித்தாள்வதற்கும் ஒரே ஒரு சின்ன விஷயம் தான் உங்களுக்கு சொல்றேன். நாலு மாடு ஒரு சிங்கம் கதை. நீங்க பள்ளிக்கூடத்துல படிச்ச காலத்துல இருந்து நாங்க படிச்ச காலத்துல இன்னைக்கு படிக்க வரைக்கும் இருக்கு. நாலு மாடு ஒற்றுமையா இருந்தா சிங்கம் திரும்பி பார்க்காம ஓடி போயிடும். நாலு மாடு அது சாப்பிடணும்னு முடிவு பண்ணும்போது என்ன பண்ணுது? கோல் மூட்டுது, பிரிச்சு விடுது. நாம பிரிஞ்சுக்கிறோம். கடைசியில மாட்டோட எலும்பு தான் மிச்சம். சிங்கம் பெருத்து போய் ஜாலியா மரத்தடியே படுத்து கிடக்குது, கேட்பார் ஆள் இல்லாம. ஆக இதை இது ஒரு சின்ன கதை. ஆனா அந்த கதை யோசித்து பாருங்கள், பல பிரச்சனைகள் இதை ஒப்பிட்டு பாருங்க, உண்மை விளங்கும். அந்த உண்மையை உணர்ந்து அனைத்து உழவர் பெருமக்களும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இந்த ஊரும் பக்கத்து ஊர் விவசாயிகள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இந்த மாவட்டம் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மாவட்ட விவசாயிகளும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கான பிரச்சனைகளை நாம் தீர்க்க முடியும் என்பதை உணர்ந்து கொண்டு விவசாயிகள் ஒற்றுமை ஓங்குக என்பதை உங்களுக்கு வலியுறுத்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய நோக்கம் என்ன? விவசாயிகள் அத்தனை பேரையும் ஒன்றிணைத்து விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றம் செய்ய வேண்டும். நம்முடைய வருமானம் எப்படி வர வேண்டும்? நம்முடைய விளைபொருளுக்கு நியாயமாக கட்டுப்படியாகக்கூடிய விலை வேண்டும். அந்த விலைதான் நம்மை நம்முடைய வாழ்வாதாரத்தை, நம்ம குடும்ப பொருளாதாரத்தை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லும். அந்த அடிப்படையில் தான் நம்ம சங்கத்தை இயக்கிக் கொண்டு இருக்கிறோம். இதுவரைக்கும் இந்த சங்கம் வந்து எந்த ஒரு போராட்டத்தையும் நேர்மையோடு சட்ட ரீதியாக செய்து கொண்டிருக்கிறோமே தவிர சட்டத்தை மீறி எந்த இடத்திலும் நாம் போராட்டம் நடத்தியதில்லை.
விழாவிற்கு விழுப்புரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் ரா சந்திரபிரபு, கிழக்கு மாவட்ட அவைத்தலைவர் மு உலகநாதன் ஆகியோர் தலைமை வகித்தனர். கிழக்கு ஒன்றிய அவைத்தலைவர் ஏ நாராயணன், மேற்கு ஒன்றிய அவைத்தலைவர் பூபதி, கிழக்கு ஒன்றிய செயலாளர் தனுசு, மேற்கு ஒன்றிய செயலாளர் சுரேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சங்கத்தின் கிளை நிர்வாகிகள், விவசாயிகள் பலர் விழாவில் கலந்து கொண்டனர். அதன் பிறகு மாலை ஏழு மணி அளவில் அண்டப்பட்டியில் கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட உள்ளூர் விவசாயிகள் கலந்து கொண்டனர். சங்கத்தின் மாநில, மாவட்ட, ஒன்றிய கிளை நிர்வாகிகள் மூன்று நாட்கள் நடைபெற்ற கிளை திறப்பு விழாவை மிகவும் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். ஒவ்வொரு கிளை திறப்பு நிகழ்விலும் கலந்து கொண்ட நிர்வாகிகள் மற்றும் விவசாயிகளுக்கு உள்ளூர் விவசாயிகளின் உற்பத்தி பொருட்களை ஊக்குவிக்கும் விதமாக கரும்பு, எலுமிச்சை பானம், கடலை மிட்டாய் உள்ளிட்ட சிறுதானிய உணவு வகைகள் வழங்கப்பட்டது. மேலும் உள்ளூரில் விளைவிக்கப்பட்ட காய்கறிகளும் வழங்கப்பட்டது. சில இடங்களில் கிளை திறப்பு நினைவாக மரக்கன்றுகளும் நடப்பட்டது. விழுப்புரம் கிழக்கு மாவட்ட ஊடகப் பிரிவு செயலாளர் பாலாஜி அவர்கள் தயார் செய்திருந்த கிளை திறப்பு விழா பற்றிய ஒளிப்பதிவு அனைவரையும் கவரும் விதமாக அமைந்திருந்தது.